ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவோட கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் வேணும்னா நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட அடிப்படை சட்ட வகுப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனை போய் செக் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயின் பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவோடைய கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓசி கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் B L L B, B B L L B and BCom L L B, B C எல்எல்பின்னு சொல்லி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக கட் ஆஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. O C, B C, B C M, M B C and D N C, S C, S C A and S T. So இந்த மாதிரி எல்லா கம்யூனிட்டியும் சார்பாகவும் ரிசர்வேஷன் அடிப்படையில் இப்போ வந்து கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உடனடியாக tndalu வெப்சைட்லையும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நம்மளுடைய இன்ஸ்டா ஐடியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இதை போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதுலேயும் போய் பார்க்கலாம். அண்டு இந்த கவுன்சிலிங்கில் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங்குள்ளே என்ட்ரு ஆக போகிறீங்க. நீங்கள் உங்கள் காலேஜ் சீட்டை வந்துட்டு உங்கள் அலாட்மெண்ட் லெட்டரை வந்துட்டு இதன் மூலயமா அதே tndalu website மூலமாக உங்களால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இப்போ வரைக்கும் நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் இமெயில் மற்றும் உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அதையுமே இமீடியட்டாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து மலைத்துளியோட இணைஞ்சிடுங்க. அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம்.